கடந்த ஒரு வாரமா நடந்த இடி ரெய்ட்ல கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல திமுகவினர்கள் கடந்த 4 வருடமா முக்கியமா சேகர் பாலாஜி, உதயநிதி இப்படி இன்னும் பல திமுக மிகப்பெரிய புள்ளிகள் ஈடுபட்டு இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு அடுத்து அடுத்து நடந்த ரெய்ட்ல கடந்த ஒரு வாரமா இடி ரெய்டு அவங்க முக்கியமான பல ஆதாரங்களை கைப்பற்றி எடுத்திருக்காங்க. ஸோ இதனால சேகர் பாலாஜி அவர் எந்த நேரத்தில் வேணாலும் கைதாகலாம். அவரோட சேர்த்து உதயநிதி இன்னும் பல திமுக முக்கிய தலைகள் அவங்க இதுல சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த பரபரப்பு தகவலை இடி ரெய்ட் நிர்வாகிகள் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் முக்கியமான ஒரு தகவல், முக்கியமாக திமுகவினர்கள் அதே போல உதயநிதி அவங்கள பத்தி ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று அவர் சொல்லியிருக்காரு. அதில் மிக முக்கியமாக எந்த நேரத்தில் வேணாலும் உதயநிதி அவர்கள் போலீசார்கள் அவங்க கைது பண்ண வர நேரத்தில் தப்பிச்சு போகலாம், இதே மாதிரி தான் அன்னைக்கும் நடந்துச்சு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இடி ரெய்டு நிர்வாகிகள் அவங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை தற்போது எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்னு டீட்டெயிலாக இங்கே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது இடி ரெய்டு நிர்வாகிகளுக்கு அண்ணாமலை அவர்கள் முக்கியமாக எடுத்து சொல்லியிருக்க தகவல் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி நிச்சயமா இந்த வழக்கில் இருந்து அவர் தப்பிக்க முடியாது, அவர் கண்டிப்பா கைது செய்யப்படுவார். அதே போல திமுக முக்கிய தலைகள் உதயநிதி அதே போல இன்னும் பல பேர் அவங்களும் சேர்த்து இந்த 1000 கோடி ஊழல்ல கண்டிப்பா கைது செய்யப்படுவாங்க. ஆனா முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் யாரு கைது ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா தன்னுடைய மகன் உதயநிதி அவர் மட்டும் கைது ஆகக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா அவரை தப்பிக்க வைக்க முயற்சி பண்ணுவாரு. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி கருணாநிதி அவர்கள் கைது செய்யறப்ப கூட இதே மாதிரியான சம்பவம் நடந்துச்சு. தன்னுடைய மகன் அவருடைய அரசியல் எதிர்காலம் வீணா போயிடக்கூடாது அப்படின்னு கருணாநிதி அவர்களை கைது செய்ய வர்றப்ப ஸ்டாலின் அவர் எங்க போனாரு அப்படின்னு தெரியல, தப்பிச்சு ஸ்டாலின் எங்கேயோ போயிட்டாரு. தன்னுடைய மகனை கடைசி வரைக்கும் கைது ஆகாம பார்த்துக்கிட்டாரு கருணாநிதி அவர்கள். அதே மாதிரி நிச்சயமா 100% உதயநிதி அவரை காப்பாத்துறதுக்காக இந்த பிரச்சனை வழக்கில் இருந்து காப்பாத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் அவர் முயற்சி பண்ணுவார். அவருக்கு பதிலாக வேற யாராவது இந்த கேஸ்ல மாட்டி விட பாப்பாரு. அது எல்லாத்தையுமே கவனமா இடி ரெய்டுக்காரங்க அவங்க கவனிச்சு துல்லியமா சரியான ஆதாரத்தோட உதயநிதி அவரை கைது பண்ணணும். அதே போல கைது பண்றப்ப கண்டிப்பா அவர் தலைமறைவு ஆகிடாமலையும் தப்பிச்சு போகாமலையும் கண்டிப்பா இடி ரெய்டு நிர்வாகிகள் அவங்க பார்த்துக்கணும். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி கருணாநிதி அவரை கைது பண்றப்ப எப்படி தன்னுடைய மகனை காப்பாற்ற கலைஞர் அவர்கள் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு நாடகத்தையே அரங்கேற்றி அதுக்கு அப்புறமா கருணாநிதி மட்டும்தான் கைது பண்ண முடிஞ்சது, ஸ்டாலின் அவரை அப்போதைக்கு கைது பண்ண முடியல. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை நிச்சயமா இங்கேயும் நடக்கும். உதயநிதி மேல இருக்கிற அந்த வழக்கு எல்லாத்தையுமே கண்டிப்பா வேற யார் பேர்லயாவது மற்றவங்களை மாட்டி விட நிச்சயமா ஸ்டாலின் அவர்கள் முயற்சி எடுப்பாரு. அப்படி இல்லைன்னா கைது பண்ண வர்றப்ப கைது ஆகாம ஜாமீன் எடுக்கிற வரைக்கும் அவரை தலைமறைவாக இருக்கிறதுக்காவது நிச்சயமா உதயநிதி அவர்களை காப்பாற்ற ஸ்டாலின் அவர்கள் முயற்சி பண்ணுவாரு. அதனால இது எல்லாத்தையுமே ஒரு பக்காவான பிளானாக போட்டு இடி ரெய்ட் நிர்வாகிகள் அவங்க செயல்பட்டா மட்டும்தான் இதுல கரெக்டா செந்தில் பாலாஜி நிச்சயமா அவர் கைது பண்ண போறதுல ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமா வருத்தப்பட மாட்டாரு. ஆனா தன்னுடைய மகன் கைது ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக உறுதியாக இருக்காரு ஸ்டாலின். அதனால இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க பக்காவான ஒரு பிளான் ஸ்கெட்ச் மாதிரி போட்டு கரெக்டாக செயல்பட்டால் மட்டும்தான் உதயநிதி அவர்களையும் தக்க ஆதாரத்தோட கைது பண்ண முடியும். இல்லைனா இதில் நிச்சயமாக மிகப்பெரிய ஏமாற்றம் இடி ரெய்டு நிர்வாகிகள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த முக்கியமான எச்சரிக்கையை இடி ரெய்டு அதிகாரிகளுக்கு தற்போது இன்னைக்கு கொடுத்திருக்காரு. அந்த வகையில் கண்டிப்பாக இந்த மார்ச் மாதத்தில் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த தேதி எப்போ என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.